பெங்களூருவைச் சேர்ந்தவர் ஸ்ரீகாந்த் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக உள்ளார். 2022இல் பிந்துஸ்ரீ என்பவரை திருமணம் செய்துள்ளார். அப்போதிலிருந்து இருவரும் ஒற்றுமையாக இல்லை என்று கூறப்படுகிறது. மேலும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டாம், தனது அனுமதியின்றி கணவர் தொடக்கூடாது, மீறி தொட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கணவரை மனைவி மிரட்டியுள்ளார். இந்நிலையில் கணவருடன் வாழாமல் பெற்றோர் வீட்டுக்கு சென்றுள்ளார். உடனே கணவர் போலீசில் இது குறித்து புகார் அளித்துள்ளார். அதில் திருமணமானதிலிருந்து தாம்பத்திய உறவு நடக்கவில்லை, குழந்தை பெற்றால் தனது அழகு கெட்டு போய்விடும், குழந்தையை தத்தெடுக்கலாம், என்னுடன் தாம்பத்திய உறவில் ஈடுபட வேண்டும் என்றால் ஒவ்வொரு முறைக்கும் 5000 தர வேண்டும், விவாகரத்து வழங்க வேண்டும் என்றால் 45 லட்சம் கேட்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே தனது கணவர் ஸ்ரீகாந்த் தன்னிடம் வரதட்சணை கேட்டதாகவும் தன்னை மிரட்டுவதாகவும் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து போலீசார் இருவரிடமும் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.